GOAT படத்தில் உண்மையிலேயே அந்த ஃபைட் இருக்கா? படம் எந்த அளவுக்கு வந்திருக்கு சார்?
படம் வந்து அதான் விஜய் கம்ப்ளீட்டாக ஒரு போர்ஷன் முடிச்சு கொடுத்துட்டாரு. மற்ற மற்ற வேலைகள் எல்லாமே முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இல்லை ரொம்ப பிரமிப்பாக சொல்கிறது வந்து இந்த கிளைமாக்ஸ் ஃபைட்டு தான். நிச்சயமாக ரசிகர்கள் வந்து அந்த ஃபைட்டை கொண்டாடிடுவாங்கன்னு சொல்கிறாங்க.
விஜய் அவருடைய பிறந்தநாள் அன்றைக்கு படத்தோட டீசர் ஒன்று ரிலீஸ் ஆகலாம், போஸ்டர் ஒன்று, இல்லை செகண்ட் சிங்கிள் இப்படிலாம் நிறைய எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
செகண்ட் சிங்கிள் உறுதியாக வருது. நம்ம கிட்டத்தட்ட அரசியலுக்கு ஒரு முழு நேர அரசியலுக்கு அப்போ வந்திருப்போம். அப்போ ஆளுங்கட்சி திமுகவாக இருக்காங்க. அவங்க வந்து கடைசி நேரத்தில் படத்துக்கு ஒரு இடையூறு கொடுத்தாங்கன்னா நம்ம அந்த படத்தினால் பாதிக்கப்படுவோம், தயாரிப்பாளர் ரொம்ப பாதிக்கப்படுவார். அவருக்கு அந்த பாதிப்பை நம்ம கொடுக்க வேணாம், நாமளே இந்த படத்தை பண்ணிட்டா என்ன அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் ஒரு யோசிச்சதா ஒரு தகவல் இருந்துச்சு. படத்தில் அரசியல் இருக்கும், அதுவே முழு நேர அரசியலாக இருப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதாவது அந்த கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்திட்டு இருக்கிறவர் pussy ananth தான். ஒரு இடத்துக்கு pussy ananth வர்றாரு அப்படின்னா அங்கே மீடியாக்களை இவங்க தான் இன்வைட் பண்ணுறாங்க. வர்ற மீடியாக்கள் கூட்டமாக ஒரு ஐம்பது மைக்கை வச்சுட்டு கேள்வி அவர்கிட்ட தான் கேட்பாங்க. அப்போ பதில் சொல்ல முடியும்னா நீங்கள் மீடியாக்களை வர வைக்கணும், பதில் சொல்ல முடியலன்னா மீடியாக்களை வர வைக்கணும். இப்போ அவர் என்ன பதில் சொல்கிறாரு எல்லா கேள்விக்குமே? அது தளபதி வந்து அதுக்கு பதில் சொல்லுவார், தளபதி அவர்கள் உரிய நேரத்தில் பதில் சொல்லுவார், தளபதி நிச்சயமாக அதுக்கு பதில் சொல்லுவார். இந்த இந்த வார்த்தையை தவிர அவரை எந்த கேள்விக்கும் நேரடியாக பதில் சொல்லவே மாட்டேங்கிறார்.
Surya அவர்கள் குறித்து பேக் டு பேக் அவர் பண்ணுற வணங்கானில் ஆரம்பித்து சுதா கொங்கரா ப்ராஜெக்ட் அப்படின்னு எல்லாமே ட்ராப் ட்ராப் ட்ராப்புங்கும் பொழுது ஹிந்தியில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதா கேள்விப்பட்டோம். அதுவும் இப்போ வந்து கைவிடப்பட்டது.
இல்லை ஒன்று முடிவுகளை சரியாக எடுக்க தெரியலையா, அல்லது வேறு எதற்காவது அவசரப்படுறாரான்னு நமக்கு தெரியல. இப்போ அவர் வந்து ஒரு வெற்றி படத்தை தியேட்டரில் கொடுக்கணும். அது அநேகமாக kanguva இருந்ததுன்னா மீண்டும் பழைய சூர்யாவை மாதிரி இந்த விட்டு போன படங்கள் எல்லாமே வரிசையில் வந்து நின்றுடும்.
மக்களை அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
GOAT படம் குறித்து நீங்கள் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தீங்க. GOAT படத்தில் உண்மையிலேயே அந்த ஃபைட் இருக்கா? படம் எந்த அளவுக்கு வந்திருக்கு சார்?
படம் வந்து அதான் விஜய் கம்ப்ளீட்டாக ஒரு போர்ஷன் முடிச்சு கொடுத்துட்டாரு. மற்ற மற்ற வேலைகள் எல்லாமே முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இதில் ரொம்ப பிரமிப்பாக சொல்கிறது வந்து இந்த கிளைமாக்ஸ் ஃபைட்டு தான். அப்பாவுக்கும் மகனுக்குமான அந்த சண்டை காட்சிகளை வந்து இன்றைக்கி இருக்கிற ஒரு நவீன டெக்னாலஜியின் அடிப்படையில் பண்ணியிருக்காங்க. இப்போ ஜீன்ஸ் படத்தில் ரெண்டு பிரசாந்த் வருவாங்க.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரெட்டை வேடங்களில் பல நடிகர்களை பார்த்துருக்கோம். ஆனால் ஜீன்ஸில் அவ்வளோ பொருத்தமாக இருக்கும். அது நீங்கள் நிஜமாகவே ரெண்டு பிரசாந்த் இருக்காங்களோ ஊரில், அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி கொண்டு வந்துட்டாங்களோங்கிற அளவுக்கு நேர்த்தியாக இருக்கும் அது. அதை அன்னைக்கே அந்த தொழில்நுட்பம் அவ்வளோ நேர்த்தியாக இருந்துச்சுன்னா இன்றைக்கி எங்கேயோ போயிட்டோம் நம்ம. நம்ம போகிறத விட இன்றைக்கி ஹாலிவுட்டில் எங்கேயோ இருக்காங்க. இந்த மொத்த குழுவும் அங்கவே உட்காந்து முடுக்கி விட்டுட்டு இருக்காங்க பட வேலையில் எப்படி இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த ஃபைட்டை அவங்க எவ்வளோ பிரமாதமாக கொண்டு வருவாங்கங்கிறத நினைக்கும் போதே பிரமிப்பாக இருக்குது. நிச்சயமாக ரசிகர்கள் வந்து அந்த ஃபைட்டை கொண்டாடிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த ஃபைட் இருக்கும்.
இப்போ GOAT படம் நிச்சயமாக நன்றாக தான் வந்திருக்கு. அப்போ விஜய் அவருடைய பிறந்தநாள் அன்றைக்கு படத்தோட டீசர் ஒன்று ரிலீஸ் ஆகலாம், போஸ்டர் ஒன்று, இல்லை செகண்ட் சிங்கிள் இப்படிலாம் நிறைய எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு புறம் வெங்கட் பிரபு ஒரு தம்பி மேரேஜில் அப்படியே கொஞ்சம் டைம் போயிருச்சு. என்ன சார் வாய்ப்பு இருக்கா? ஏதாவது அப்டேட் வருமா?
செகண்ட் சிங்கிள் உறுதியாக வருது, அது ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதை ஏற்கனவே நம்ம விசாரிக்கும் பொழுது உறுதியாக வருது சார்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக அன்றைக்கி செகண்ட் சிங்கிள் வரும்.
செகண்ட் சிங்கிள் மட்டும் தான் அந்த டீசர் இதுக்கெல்லாம் எதிர்பார்க்கறது.
அதெல்லாம் இப்போ கிடையாது.
Okay sir. இன்னொரு புறம் இப்போ தளபதி அறுபத்தொம்போது படம் கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் இல்லை, இதோட தான் தளபதி அறுபத்தெட்டு படம் தான் நீங்கள் திரையில் விஜய் அவர்களை பார்க்கலாம், அதுக்கப்புறம் முழு நேர அரசியல் அப்படின்னு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கேன் சார்.
இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது. வெளியில் நிறைய வதந்திகள் இருக்குது. பட் நம்ம உள்ளே விசாரிக்கும் போது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. என்னென்னா இப்போ விஜய் என்ன நினச்சதா ஒரு தகவல் வந்துச்சுன்னா, நம்ம கிட்டத்தட்ட அரசியலுக்கு ஒரு முழு நேர அரசியலுக்கு அப்போ வந்திருப்போம். அப்போ ஆளுங்கட்சி திமுகவாக இருக்காங்க. அவங்க வந்து கடைசி நேரத்தில் படத்துக்கு ஒரு இடையூறு கொடுத்தாங்கன்னா நாம் அந்த படத்தினால் பாதிக்கப்படுவோம், தயாரிப்பாளர் ரொம்ப பாதிக்கப்படுவார். அவருக்கு அந்த பாதிப்பை நம்ம கொடுக்க வேணாம், நாமளே இந்த படத்தை பண்ணிட்டா என்ன அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் ஒரு யோசிச்சதாக ஒரு தகவல் இருந்துச்சு. பட் இப்போ விசாரிக்கும் போது இல்லை இல்லை அந்த கேவிஎன்னே தான் பண்ணுறாங்க, அதனால் ஒரு விஜய் தயாரிப்பாளரை மாற வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை, அவங்க தான் பண்ணுறாங்க. வழக்கம் போல் விஜய் படம் எவ்வளோ ஜனரஞ்சகமாக கலகலப்பாக வருமோ அதே மாதிரி தான் இந்த படமும் உருவாகிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆனால் கண்டிப்பாக அப்படி ஒரு முழு நேர அரசியல் பேசுகிற படமாக இருக்க வாய்ப்பு இல்லை அது.
இல்லை இல்லை படத்தில் அரசியல் இருக்கும், அதுவே முழு நேர அரசியலாக இருப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
Okay sir. ஏன்னா
இப்போ மணிவண்ணன் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி படமெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை.
படம் வந்து ஹெச் வினோத் தான் டைரக்ஷனா சார் ஆல்மோஸ்ட்?
ஆமாம் ஆமாம், உறுதியாக அவர் தான் பண்ணுறார்.
Okay sir. இப்போ மாணவர்களை வேறு சந்திக்கிறாரு, இரண்டு நாட்களாக சந்திக்கிறாரு. அடை அடுத்ததாக நீங்கள் ஒரு சின்ன ஒரு கேப் எடுத்துப்பாரு இந்த அரசியலுக்காக அப்படின்னீங்க, வேறு ஏதாவது பிளான் பண்ணியிருக்காங்களா? அண்ட் அதே சமயம் pussy ananth பேசின பேச்சுக்களை பார்த்தீங்களா?
<laughs> அதாவது அந்த கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்திகிட்டு இருக்கிறவர் pussy ananth தான். ஏன்னா வெளியில் வந்து அவர் குறித்த விமர்சனங்கள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது, பயங்கரமாக கிண்டல் பண்ணுறாங்க. இப்போ ஆக்சுவலாக வந்து ஒரு இடத்துக்கு pussy ananth வர்றாரு அப்படின்னா அங்கே மீடியாக்களை இவங்க தான் இன்வைட் பண்ணுறாங்க. இப்போ pussy ananth அங்கே வராரு இங்கே வர்றாரு அப்படின்ட்டு மீடியாக்களுக்கு தகவல் சொல்கிறாங்க. வர்ற மீடியாக்கள் கூட்டமாக ஒரு ஐம்பது மைக்கை வச்சுட்டு கேள்வி அவர்கிட்ட தான் கேட்பாங்க. அப்போ பதில் சொல்ல முடியும்னா நீங்கள் மீடியாக்களை வர வைக்கணும், பதில் சொல்ல முடியலன்னா மீடியாக்களை வர வைக்கக்கூடாது. இப்போ அவர் என்ன க பதில் சொல்கிறாரு எல்லா கேள்விக்குமே அது தளபதி வந்து அதுக்கு பதில் சொல்லுவார், தளபதி அவர்கள் உரிய நேரத்தில் பதில் சொல்லுவார், தளபதி நிச்சயமாக அதுக்கு பதில் சொல்லுவார். இந்த இந்த வார்த்தையை தவிர அவரை எந்த கேள்விக்கும் நேரடியாக பதில் சொல்லவே மாட்டேங்கிறார். தளபதி சொல்கிறாருன்னா நீங்கள் எதுக்கு மைக்கை வர வச்சிங்க, நீங்கள் சும்மா இருக்க வேண்டியது தானே. இது வந்து பல பேருக்கு எரிச்சலை ஏற்படுத்துது. இப்போ விஜய் விரும்பிகளை பல பேர் டென்ஷன் ஆகுறாங்க, எதுக்கு இந்த ஆள் வேறு நடுவில் குறுக்கு மறுக்கு ஓடிக்கிட்டு இருக்காருங்கிற மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. விஜய் ரசிகர்கள் வேறு வழி இல்லாமல் பொறுத்துக்கிறாங்க, அது வேற. ஆனால் பொதுவாக பார்க்குறவங்க எதுக்கு இந்த காமெடி பீஸ் சுற்றிக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அது ரொம்ப தவறாக முடிஞ்சிடும். அது ஒரு கட்சிங்கிறது இமேஜ் தானேங்க. நீங்கள் எங்கேயாவது அந்த இமேஜ் தகர்க்கப்படும் போது மெல்ல மெல்ல அந்த செங்கல்ல உருவுன கதையாக மாறிடும். இதை விட ஒரு பெரிய அநியாயம் ஒன்று நடந்துட்டு இருக்கு.
pussy ananth போகிற இடங்கள் எல்லாமே பெரிய பெரிய பேனர்களை வைக்கிறாங்க. அவங்க பேனர்களையும் கட் அவுட்டுகளையும் வச்சு தலைவா தலைவா தளபதியின் தளபதியே அப்படி இப்படின்னு வச்சு ரெண்டு சைடும் இங்கே ஒரு புது அரசியலை மக்கள் எதிர்பார்ப்பது எதுக்குன்னா, இந்த இந்த அரசியலை நாங்கள் பார்த்துட்டோம் பார்த்துட்டோம் எங்களுக்கு வேற ஒருத்தர் வேணும், வேற ஒரு சிந்தனையோட ஒருத்தர் வேணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் புஸ்ஸி ஆனந்துக்கே இவ்வளோ கட் அவுட் வச்சிங்கன்னா அப்போ விஜய்க்கு எவ்வளோ வைப்பீங்க யோசிப்போம்ல.
இந்த டெம்ப்ளேட் அரசியல் பார்த்தது தான்.
அப்போ பேசிக்கலாகவே நீங்கள் திருந்திடணும், அடிப்படையிலே திருந்திடணும். இது ப வளர விட்டீங்கன்னு வச்சிங்களேன், நாளைக்கு இன்னொரு ஜெயலலிதா கட்சி இன்னொரு கலைஞர் கட்சிங்கிற மாதிரி மாறிடுவாங்க. நீங்கள் அது அதுக்கு இடம் கொடுத்தீங்கனாலே மக்கள் சோர்ந்துருவாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது விஜய்க்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல.
ஆல்ரெடி pussy ananth காலில் விழுந்தது, அவர் பேசுனது, அவர் இந்த ஒருமையில் பேசுனது, நிறைய விஷயங்கள் சர்ச்சையாகிட்டே இருந்தது சார்.
நீங்கள் ரசிகர்களை ஒருமையில் பேசாமல் நீங்கள் அடக்க முடியாதுங்க. டேய்னா தான் அடங்குவான். நீங்கள் வந்து தம்பி ப்ளீஸ் அப்படின்னீங்கன்னா இவரை பிடிச்சி தள்ளி விட்டு அவன் போயிடுவான்.
இல்லைனா
ஸோ அதனால் அவர் வந்து அவர்களை எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அப்படி பண்ணுறாரு. அதில் நம்ம தவறு சொல்ல முடியாது, அதை அப்படி தான் பண்ணணும். ஆனால் நீங்கள் மீடியாவுக்கு முன்னாடி பண்ணக்கூடாது. மீடியா மைக்குகள் இருக்குது, லைட் இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். பட் அது நடக்குதுன்னா இல்லை.
இதெல்லாம் விஜய் சார் நேரடியாகவே கவனத்தில் எடுத்துட்டு கட்சியை வந்து அடிப்படையிலேருந்தே சரியாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இதை சொல்லியிருக்கீங்க. ஏன்னா மாற்றத்தை விரும்புகிற மக்களுக்கு மாற்று கட்சியாக அது இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறதுனால சொன்னீங்க சார்.
ஆமாம் ஆமாம்,
அப்படின்னு ஒரு சூர்யா அவர்கள் குறித்து பேக் டு பேக் அவர் பண்ணுற வணங்கானில் ஆரம்பித்து சூர ஐ மீன் நம்ம சுதா கொங்கரா ப்ராஜெக்ட் அப்படின்னு எல்லாமே ட்ராப் ட்ராப் ட்ராப்புங்கும் பொழுது ஹிந்தியில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதா கேள்விப்பட்டோம். அதுவும் இப்போ வந்து கைவிடப்பட்டது அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு.
அதான் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை தான் இன்றைக்கி நமக்கு கிடச்சிது. அதுலேயே கொஞ்சம் பயங்கர டயலமாவாக இருக்காங்க. இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணுறதா அப்படியே விட்டுறதாங்கிற அளவுக்கு ஒரு வார்த்தை போயிட்டுருக்கு போல இருக்காங்க.
என்ன காரணம் சார் சூர்யா தொடர்ந்து இந்த ட்ராப்? ஏன்னா நல்ல கதை கொண்டு அந்த கதைக்காக முழுவதுமாக உழைத்து நடிக்கக்கூடிய ஒரு நடிகராக இருக்க சூர்யா ஏன் பேக் டு பேக் ட்ராப் ஆகுது சார்?
இல்லை ஒன்று முடிவுகளை சரியாக எடுக்க தெரியலையா, அல்லது வேறு எதற்காவது அவசரப்படுறாரான்னு நமக்கு தெரியல. எல்லாத்தையும் தாண்டி வெற்றி தான். நீங்கள் ஒரு சரியான வெற்றியை கொடுத்தீங்கன்னா எதெல்லாம் உங்களை விட்டு போச்சோ அதெல்லாம் திரும்ப வந்துடும்.
இப்போ சுதா கொங்கரா சேர்ந்த படம் வந்து நல்ல வெற்றி படம் தானே சார். ஸோ இப்போ சூரரை போற்று நல்ல வெற்றி படமாக அமைஞ்சது. ஏன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி தேட்டரில் அதான் தேட்டரில் பார்க்க முடியல, அது அவ்வளோதான்.
ரெண்டுமே ஓடிடியில் தானே வந்துச்சு. தியேட்டரில் வந்த படம் ஃப்ளாப்பு.
ஆமாம்,
அதை அதனால் வந்து எல்லாருமே யோசிக்கிறாங்க. இப்போ அவர் வந்து ஒரு வெற்றி படத்தை தியேட்டரில் கொடுக்கணும். அது அநேகமாக கங்குவாவாக இருந்ததுன்னா மீண்டும் பழைய சூர்யாவை மாதிரி இந்த விட்டு போன படங்கள் எல்லாமே வரிசையில் வந்து நின்றுடும். பட் அது வரைக்கும் அந்த ஸ்ட்ரகிள் இருக்க தான் செய்யும்.
கங்குவா வீர விசேஷ vidaamuyarchi அப்படிங்கிறத சொல்லி வச்சுருக்கீங்க.
ஆமாம், vidaamuyarchi ஷூட்டிங்கே நடக்குமான்னு தெரியல.
அது தீபாவளிக்கு உறுதி தானா சார்? என்னடா அதனால தான் கேட்டேன் vidaamuyarchi
இது நடந்ததுன்னா வந்துடும், அதில் ஒன்றும் டவுட் இல்லை. இது நடந்ததுன்னா, ஏன்னா இது வரைக்கும் எடுத்த வரைக்கும் பக்காவாக எடிட் பண்ணி வச்சுட்டாரு மகிழ் திருமேனி. அதனால் வந்து அவருக்கு வேறு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்படியே கொண்டு வந்து ஜாயின் பண்ண வேண்டியது தான். இப்போ மற்ற வேலைகள் தான் அவருக்கு இருக்குது. அதனால் தீபாவளி கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப ஈஸி தான். பட் எடுக்கணுமே.
எப்படியும் தீபாவளிக்கு எப்படின்னு ரேஸில் சர்ப்ரைஸாக இன்னும் ரெண்டு படம் வந்து நான்கு ஐந்து படங்கள் மோதும், அதை பொறுத்து வந்து பார்ப்போம் சார்.
ஆமாம் ஆமாம்.
இன்னொரு புறம் சர்ப்ரைஸாக இன்னும் வேற ஒரு செய்தி ஒன்று, vaadivaasal தொடங்குறாங்க, அதுவும் சூர்யா தான் ஹீரோ அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஏன்னா வாடிவாசலை சுற்றி இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா எவ்வளோ பேச்சுக்கள் வந்தது. சூர்யா இல்லை, அமீர் இருக்கார், அமீர் இருக்கார், நிறைய பேச்சு.
ம்
இப்போ உறுதியாக சொல்கிறீங்களே, வாடிவாசல் தொடங்குதா?
வாடிவாசல் தொடங்குது. அமீரும் இருக்கார், சூர்யாவும் இருக்கார். அதில் வந்து எந்த சந்தேகமும் இல்லை.
என்ன சார் பிரச்சனைலாம் முடிஞ்சிருச்சா இப்போ?
பிரச்சனை முடியுதோ முடியல, அவங்க ரெண்டு பேரும் அது உள்ளே இருக்காங்க. இது வந்து ஃபைனல். இன்னொன்று தானு வந்து இப்போ விடுதலை ஷூட்டிங்க்கே போய் பலமுறை நேராக வெற்றிமாறனை பார்த்து ஓரளவுக்கு டேட்டு ஃபைனல் பண்ணிட்டு வந்துட்டார். நீங்கள் இதை வந்து சூர்யாவுக்கும் அவர் சொல்ல வேண்டியது இருக்குது டேட்டு, படத்தில் இருக்கிற மற்ற மற்ற டெக்னீஷியன்களுக்கு சொல்லி ஆகணும், எல்லாத்தையும் தாண்டி பணம் கொடுத்த நிறுவனத்துக்கு சொல்லி ஆகணும். ஓடிடிக்கெல்லாம் விற்றுட்டாங்க, ஓடிடி சேட்டலைட்லாம் விற்றுட்டாங்க. இப்போ அவங்களுக்கு கேள்வி கேட்பாங்கல்ல, அவங்களுக்கு பதில் சொல்லணும்ல. ஸோ இது எல்லாம் இருக்குது. தான் எல்லாத்தையும் பேசி ஒரு வழிக்கு கொண்டு வந்துட்டார். அதனால் அக்டோபர்லேருந்து ஷூட்டிங் போவதற்கு நிறைய வாய்ப்புகள்.
இனிமே சார் வாடிவாசல் வரும், அந்த நேஷ்னல் அவார்டை வாங்கி தரும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இறுதியாக இவர் சார்ந்த கேள்விகளோட முடிச்சுக்கலாம்னு இருக்கேன் சார். sivakarthikeyan சமீபத்தில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து படங்கள் வெற்றி படங்களாக கொடுத்துட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது ஏஆர் முருகதாஸோடு அவர் இணைஞ்சிருக்க படம் sivakarthikeyan ரசிகர்களுக்கு எதிர்பார்ப்புங்க தாண்டி ஏஆர் முருகதாஸ்னு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருந்தாங்க அவரோட சப்ஜெக்ட் படங்களுக்கு, அதை எதிர்பார்த்து காத்திருக்காங்க.
ம் ம் ம்
என்ன மாதிரியான கதைகளும் வந்து வித்யுத் ஜமால் வந்ததுக்கப்புறம் படம் இன்னொரு முகமாக மாறி இருக்கு இல்லையா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் சிவகார்த்திகேயனுடைய முகத்தையே மாற்றுறாரு அவர். முகம்னா முகத்தை மாற்றுறது இல்லை, சிவகார்த்திகேயனுடைய இமேஜ் நம்ம ஒன்று வச்சுருப்போம்ல, அது டோட்டலாக மாற்றி அப்படி ஒரு ரக்கடான சிவகார்த்திகேயனை கொண்டு வந்து இறக்க போகிறாரு.
இப்போ இந் இந்த இடத்துல தான் சார் அமரன் sivakarthikeyan ஒரு படம் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட ஒரு ஆர்மி வீரராக வரும்பொழுது ஒரு sivakarthikeyan நம்ம பார்த்ததுலேருந்து அடுத்த ட்ரான்ஸ் இப்போ ar murugadasோடு ஒரு படம், அதுவும் அவர் வந்து துப்பாக்கி இரண்டு கதை கிளம்புற மாதிரி ஒரு செய்தி சொல்கிறாங்க, வாய்ப்பு இருக்கு
இல்லை, துப்பாக்கி இரண்டெல்லாம் கிடையாது, இது வந்து வேற கதை.
இப்போ. அப்படிங்கும்போது இப்போ அடுத்து ar murugadas படம், அடுத்ததாக இவர் நம்ம வெங்கட் பிரபு படம், அதில் நீங்கள் முழுக்க ஒரு அரசியல் கதை. இப்போ sivakarthikeyan எந்த பாதையில் பயணிக்கிறார் கரெக்டாக?
சரியான பாதையில் பயணிக்கிறார், அதுதான் சொல்ல முடியும். இன்னொன்று அதான் இப்போ வெங்கட் பிரபு கதை வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படின்னு sivakarthikeyan வந்து ஒரு முடிவு பண்ணிட்டார். அப்போ சம்பள பிரச்சனை அப்படி பேச்சுவார்த்தை நடக்கும் பொழுது சொல்லியிருக்காரு, சார் படத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், ஒரு விஷயமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அப்போ கதை மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தா சம்பளத்தை பற்றி அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்ல முடியும். இப்போ பல பேர் அதில் தானே ரொம்ப குறியாக இருப்பாங்க. அவர் வந்து இல்லை சார் அந்த கதை தான் முக்கியம், அந்த படம் தான் முக்கியம், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காராம். படம் வந்து இன்னொரு முதல்வன் மாதிரி வருங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஒரு முதல்வனுக்கே தமிழகம் தத்தளித்ததே பல பிரச்சனை. இது எப்படி சார் இப்போ இன்றைய கட்டத்தில் இருக்கும்போது முதல்வன் மாதிரி ஒரு படத்தை sivakarthikeyan பண்ணார் அப்படின்னா எப்படி இருக்கும்?
படம் தானேங்க, நம்ம தான் இப்போ பயந்து போய் அவர் அடுத்த அரசியலுக்கு வந்துடுவாரோன்னு நினைக்கிறோம். படம் தானே, அது படங்கிற அளவோடு பார்த்துட்டா பிரச்சனை கிடையாது.
ஆனால் படத்தை படமாக பார்ப்பாங்களா? அதான் என்னோட கேள்வி.
பார்க்கணும், பார்க்க வைக்கிறதுக்கான பயிற்சியாக கூட அது இருக்கலாம், சொல்ல முடியாது.
ஓ, நீங்கள் அப்படி எடுத்துக்கிறீங்களா? ஏன்னா அரசியலில் sivakarthikeyan அப்படின்னு பேனர் வச்சிட போகிறாங்க, அதுக்காக கேட்டேன் சார்.
ஆமாம்.
இப்போ இறுதி அந்த ரெண்டு நாள் அந்த ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்ஷியல் போயிட்டு இருந்தது. இளையராஜா சார் குறித்து அந்த காப்புரிமை பிரச்சனை தான் சமீபமாக போயிட்டு இருக்கும். இப்போ தம்பி மகன் கல்யாணத்துக்கே வராத இளையராஜா அவ்வளவு கோபம் பார்த்தீங்களா? என்ன என்ன பிரச்சனை? ஏன் சார் இளையராஜா ஆக்சுவலி வரல?
அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நான் இந்த புகைப்படம் கூட இன்னைக்கு நான் பார்த்தேன்.
பிரேம்ஜி அவருடைய மனைவி இளையராஜா இந்த திருமணத்துக்கு முன்பு எடுக்கப்பட்ட புகைப்படம். அது வந்து நான் அவருடைய நெருங்கிய உறவினர் ஒருத்தர் காமிச்சார், வந்துட்டு தாங்க போனாங்க அப்படின்ட்டு. இளையராஜா அவங்கள கூப்பிட்டு வீட்டில் ஆசீர்வாதம் பண்ணி அவங்களுக்கு ஒரு பெரிய விருந்து கொடுத்து அவங்களுக்கு ஒரு கிஃப்டெல்லாம் கொடுத்து அவங்கள அனுப்பிச்சி வச்சுருக்காரு. என்னென்னா இவர் வேறொரு கான்சர்ட்டுக்காக அந்த வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு. இன்னொன்று அவருக்கு எண்பத்தி நாலு வயசாகுது. இங்கேருந்து கிளம்பி அவர் திருத்தணிக்கு போயிட்டு வரணும்னா நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம போயிட்டு வந்தாலே நாலு நாள் எந்திரிக்க முடியாது. இப்போ அவர்லாம் எண்பத்தி நாலு வயசாகுது. இப்போ என்ன தான் காரில் சொகுசு காரில் போனால் கூட இருக்குல்ல, உடல்நிலைன்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ அதனால் அவர் வந்து இதெல்லாம் சிரமங்கிறதுனால தான் முன்கூட்டியே வர வச்சுட்டார். இதுக்கடையில் சார்லி பொண்ணு கல்யாணத்துக்கு மட்டும் எப்படி வந்தார் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இது சென்னையில் நடந்துச்சு, அது திருத்தணியில் நடந்துச்சு. ஸோ அதெல்லாம் கருத்தில் எடுத்துக்கணும். அதான் திட்டணும்னு முடிவு எடுத்துட்டா எல்லாத்துக்கும் திட்டலாம், பாராட்டணும்னு முடிவு எடுத்துட்டா எல்லாத்துக்கும் பாராட்டலாம். அவ்வளோதான்.
இன்னொரு புறம் பெருசாக பாராட்டுறாங்க சார். பிரேம்ஜி வந்து கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், முரட்டு சிங்கிள் அப்படின்னு இருந்தார். திடீர்னு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறார். அது சினிமா சாராத ஒரு குடும்பங்கும் பொழுது பிரேம்ஜியை வந்து நிறைய பேர் பாராட்டிட்டு இருக்காங்க. அதுலேயே நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு தகவலை சொல்லியிருந்தீங்க சோசியல் மீடியாவில், அது இப்போ பற்றி எரியுதே.
அவங்க கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆமாம், அது வீட்டுக்கு தெரியாமலே, அதை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு தெரியாமலே பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாரு. எல்லாத்தையும் தாண்டி குடியை விட்டார். நீங்கள் பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு பிரேம்ஜியும் பல கம்பெனிகளுக்கு பிராண்ட் அம்பாசிடர் மாதிரியே இருப்பாங்க. ஒரு பாட்டில் கையில் வச்சுட்டு ட்விட்டரில் போடுறது, அது ஒரு மாதிரி ஒரு விளையாட்டு பிள்ளைகளாக இருந்தாங்கல்ல. இப்போல்லாம் பிரேம்ஜியை பார்ட்டிக்கு கூப்பிட்டா அப்படியே நைஸாக நழுவிடுறாரு, நோனோ அப்படின்ட்டு அங்கே இருக்கிறதே கிடையாது. அவர் பார்ட்டிக்கெல்லாம் வந்து பல நாள் ஆச்சு அப்படிங்கிறாங்க. சரக்கடிக்கிறதை விட்டுட்டாருங்கிறாங்க.
குடும்ப ஆண்மகனாக மாறிவிட்டாரா?
மாறிவிட்டார் நிச்சயமாக.
ஓகே சார்.
அது ஒரு பெரிய, ஆமாம்,
அந்த பொண்ணு அதை மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன் சார். இந்த வாரம் கல்யாண வாரங்கிற மாதிரி எல்லாருக்கும் கல்யாணம். இந்த சைடு வந்து இப்போ நீங்கள் சார்லி ஐ மீன் மகளுடைய கல்யாணத்துக்கு ஏன் வந்தார் இளையராஜாங்கிற ஒரு பதிலுக்கு சொன்னீங்க. சைலண்ட்டாக அர்ஜுன் அவர்களுடைய மகள் திருமணம் தம்பிராமையோட மகனோடு நடந்தது சைலண்ட்டாக நடந்திருக்கே, இல்லை அதுக்கப்புறம் எதுவும் பிளான் வச்சுருக்காங்களா சார்?
இல்லை சைலண்ட்டாக நடக்கலை, திரையுலகம் திரண்டு வந்து தான் நடத்தியிருக்காங்க. அது சைலண்ட்டாலாம் ஒன்றும் நடக்கலை. பட் இதற்கப்புறம் ஏதாவது ரிசப்ஷன் வைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ, ஏன்னா இப்போ பெரிய நட்சத்திரங்கள் யாரும் வரலையே அதுக்காக.
ஆமாம்மா, நிச்சயமாக ஒரு ரிசப்ஷன் வைப்பாங்க. வச்சு அதில் தான் ரஜினி, கமல் இன்னும் மற்ற எல்லாருமே வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அர்ஜுன் சாரும் ஒரு பேன் இண்டியா நடிகர் இல்லையா சார்? அதனால் அந்த ஒரு பெரிய விருந்து இதெல்லாம் ஏன்னா நீங்கள் வேறு அந்த ஆடல் பாடல்லாம் இருக்குன்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக இருக்கும் இருக்கும். அதெல்லாம் இப்போ முடிஞ்சு போச்சு. இந்த மூணு நாள் திருவிழாவில் அதெல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஓ
அதுக்கப்புறம் ரிசப்ஷன் தான்.
ஓகே சார். இன்னொன்று அம்பானி வீட்டு கல்யாணம்னு ஒன்று இருக்குது சார். அந்த ஆடலும் பாடலும் நம்ம பார்ப்போம் சார்.
ஆமாம்,
நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.